இந்தியாவில் உள்ள வாக்குப்பதிவு இயந்திரத்தை Hack செய்ய முடியாது என்று முன்னாள் மத்திய இணை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் விளக்கமளித்த நிலையில் அனைத்தையும் Hack செய்ய முடியும் என்று எலான் மஸ்க் மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவு இயந்திரங்களை மனிதர்கள் அல்லது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் Hack செய்ய முடியும் என்று பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் குற்றம் சாட்டினார். மேலும் வாக்குப்பதிவு இயந்திரங்களை நீக்க வேண்டும் என்றும் எலான் மஸ்க் தனது எக்ஸ் பக்கத்தில் குரல் எழுப்பினார். இதற்கு பதிலளித்த முன்னாள் மத்திய தகவல் தொழில்நுட்ப இணை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர், எலான் மஸ்கின் குற்றச்சாட்டு பொதுப்படையாக உள்ளது என்றார். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் இணையத்துடன் இணைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரத்தை வேண்டுமானால் Hack செய்யலாம் என்று ராஜீவ் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரம் இணையம், வைஃபை, ப்ளூடூத் என எந்த தொழில்நுட்பத்துடனும் இணைக்கப்படவில்லை என்று விளக்கம் அளித்தார். மேலும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டுள்ள திறன் வாய்ந்த வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து தங்களுக்கு வகுப்பெடுக்கவும் தாங்கள் தயாராக இருப்பதாக ராஜீவ் சந்திரசேகர் கூறினார். இதற்கு பதிலளித்த எலான் மஸ்க் அனைத்தையும் Hack செய்ய முடியும் என்று மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
மீண்டும் இருபத்தாறிலே எப்படியாவது ஆட்சியை பிடிப்போம் என கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள்.
மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறாதது குறித்த கேள்விக்கு அக்கட்சியின் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறிய கருத்துக்களே இவை. கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்திருப்பதாக கூறினார்.
அவர் எந்த ஒரு தடவை நீங்க வந்து வெறுங்கையோட வந்தாரு. ஒவ்வொரு தடவை வரும்போதும் இங்க வந்து திட்டத்தை கொடுக்க வராரு. தமிழ்நாடு எத்தனை பலன் பெற்றிருக்கு.
நாற்பது எம்பிக்கள் இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருந்தாலும் மத்தியில் தங்கள் ஆட்சிதான் உள்ளது என்றும் வானதி சீனிவாசன் தெரிவித்தார்.
தமிழகத்திலும் எங்களுடைய கால்கள் ஆழமாக இங்கு பதிந்திருக்கிறது. எங்களோட வளர்ச்சியை நீங்க பார்க்க தான் போறீங்க.
தமிழ்நாட்டில் மக்களால் விரும்பக்கூடிய கட்சியாக பாஜக மாறி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
سمع الله لمن حمده.
பக்ரீத் பண்டிகை திங்கட்கிழமை கொண்டாடப்படும் நிலையில் ஞாயிற்றுக்கிழமையே பல இடங்களில் இஸ்லாமியர்கள் கொண்டாடினர். இறைவனின் தூதராக போற்றப்படும் இப்ராஹிம் நபிகளின் தியாகத்தை நினைவு கூறுகிறது பக்ரீத். இதனையொட்டி நாகர்கோவிலில் உள்ள இளங்கடை பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்து அன்பை பரிமாறிக்கொண்டனர்.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய அனைத்து மக்களும் அமைதியான வாழ்வை மேற்கொள்வதற்காக ஏக இறைவனிடத்தில் இன்றைய தினம் பிரார்த்தனை செய்யப்பட்டது.
தென்காசியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் பக்ரீத் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. நெல்லையில் நடைபெற்ற பக்ரீத் சிறப்பு தொழுகையில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று நபிகளின் தியாகத்தை நினைவு கூர்ந்தனர்.
إلا ما شاء الله ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى.
நாகூர் கடற்கரையில் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் ஆறத் தழுவி அன்பை பரிமாறிக்கொண்டனர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு குர்பானி எனப்படும் இறைச்சிகள் தானமாகவும் வழங்கப்பட்டன.
எதையெல்லாம் சொல்கிறானோ.